இதுக்கு மேலேயும் ராகுல் காந்தியை விட்டு வைக்க கூடாது அப்படின்னு இந்த மோடி அரசாங்கம் திட்டமிட்டு அவர் மேல ஒரு தேச விரோத வழக்கு போடுறதுக்காக எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய சதி வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. குறிப்பாக கடந்த ஜனவரி மாசம் அவர் ஒரு கூட்டத்தில் பேசின ஒரு வார்த்தையை எடுத்து வச்சு எப்படியாவது அவர் மேல தேச விரோத வழக்கு போட்டலாம் அப்படின்னு இன்னைக்கு நீதிமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. வர அக்டோபர் ஒன்னாம் தேதி அதுக்கான முக்கியமான தீர்ப்பு வரப்போகுது. அதுக்காக ஒரு மிகப்பெரிய வேலை திட்டத்தை மோடி அரசாங்கம் போட்டு வச்சிருக்கிறாங்க. ஏன் எதுக்காக ராகுல் காந்தி மீது இவ்வளவு வன்மமா இருக்கிறாங்க? அதுவும் குறிப்பாக இந்த வழக்கை எதுக்காக தூசி தட்டி எடுக்கிறாங்க? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். எப்படியாவது ராகுல் காந்தியை இனிமேல் பேச விடக்கூடாது, அவர் வாயே திறக்கக்கூடாது, முடிஞ்சா அவர் இந்தியாவிலேயே இருக்கக்கூடாது, எப்படியாவது அவரை வந்து வாயை அடைச்சிடணும் அப்படின்னு மோடி அரசாங்கம் ஏற்கனவே பல திட்டங்களை போட்டு பல முட்டுக்கட்டைகளை போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்ப அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்காங்க. ராகுல் காந்தியை கைது பண்ணி எப்படியாவது ஒரு சிறையில வச்சிடணும். அதுலயும் குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா தேச விரோத வழக்கு, நாட்டுக்கு எதிராக செயல்பட்டுட்டார், இப்படியெல்லாம் ஏதாவது சொல்லி ஒரு வழக்கை போட்டு ரெண்டு ஆண்டு மூன்று ஆண்டுகள் ஜெயில போட்டுட்டோம்னா அதுக்கு பிறகு இவர் தேர்தலில் நிக்க மாட்டாரு, இவர் பாராளுமன்றத்துக்குள்ளேயே வர முடியாது, இவர் எம்பியாவே இருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சதி வேலை திட்டத்தை இந்த மோடி அரசாங்கம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ராகுல் காந்தி ஒரு பொது மேடையில பேசும்போது இங்க, அதாவது இந்தியாவில், அதாவது இந்திய வங்கியில பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி கட்டாம இந்தியாவை விட்டு வெளியே ஓடி போகக்கூடிய நிறைய பேர்த்துடைய பேர் மோடின்னு இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். அது உண்மை. இந்த நீரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடின்னு எக்கச்சக்கமான குஜராத்திகள் பணத்தை கொள்ளையடிச்சிட்டு, ஏன் அந்த வார்த்தை கொள்ளையடிச்சிட்டுன்னு சொல்றோம்னா, நம்ம அரசாங்க வங்கியில பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை திருப்பி கட்டாம லண்டனுக்கு ஓடி போய் அங்க உட்கார்ந்துருக்கிறாங்க. இதை குறிப்பிட்டு தான் வந்து ராகுல் காந்தி அன்னைக்கு பேசினார். ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, மோடி அப்படிங்கக்கூடிய சமூகத்தை தப்பா பேசிவிட்டார் ராகுல் காந்தின்னு சொல்லி அவர் மேல வழக்கு போட்டு, அதுவும் குறிப்பா பாத்தீங்கன்னா அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் தண்டனை எல்லாம் கொடுத்து அவரோட எம்பி பதவியை பிடுங்கி அவரோட வீட்டை எம்பியா கொடுத்ததை வீட்டை காலி பண்ண சொல்லி பல நெருக்கடிகள் கொடுத்தாங்க. பிற்பாடு அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்தோன்னா உச்சநீதிமன்றம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது தூக்கி போட்டாங்க. ஸோ அவர் மேல கொடுத்த தண்டனை நீக்கிட்டாங்க. அப்பவே இவங்களுக்கு ஒரு ஃபெயிலியர். இப்ப பாத்தீங்க அப்படின்னா நேத்து என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, இவர் தொடர்ச்சியா தேர்தல் ஆணையம் குறித்து பல முக்கியமான தகவல்கள் வெளியிட்டு இருக்காரு. மோடி அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி தில்லுமுள்ளு வேலைகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவலை ஒவ்வொரு நாளும் நான் ஹைட்ரஜன் பாம்பு, ஆட்டம் பாம்புன்னு வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. இதனால ரொம்ப கடுப்பான அந்த மோடி அரசாங்கம், குறிப்பா உத்தரப்பிரதேசத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு அட்வொகேட் நிருபேந்திர பாண்டே, அதாவது பாஜக காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தி மேல ஒரு புது வழக்கு வந்து போடுறாங்க. அந்த வழக்கினுடைய மையம் என்ன அப்படின்னா, கடந்த ஜனவரி மாசம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, காங்கிரசினுடைய புது பில்டிங் நியூ டெல்லியில திறந்தாங்க. அந்த பில்டிங் திறப்பு விழால ராகுல் காந்தி ஒரு விஷயத்தை சொன்னார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, we are now fighting with B J P, the R S S and Indian state itself அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தினார். இதை பிடிச்சுக்கிட்டாங்க. இங்க பாருங்க, இவங்க பாஜகவுக்கு ஆர் எஸ் எஸ் எதிர்த்து சண்டை போறோம்னு சொல்லல, இந்திய நாட்டை, பாரதத்தை, இந்திய தேசத்தை எதிர்த்து சண்டை போடுவதாக ராகுல் காந்தி பொது மேடையில் பேசுகிறார் அப்படின்னு ஏற்கனவே இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சு பயங்கரமான சர்ச்சையெல்லாம் கிரியேட் பண்ணாங்க. அதுக்கு ராகுல் காந்தி தரப்புல இருந்து, காங்கிரஸ் தரப்புல இருந்து பல்வேறு விளக்கங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. ஆனா இப்ப அந்த வார்த்தையை எடுத்து வச்சுட்டு இவர் மேல செடிஷன் கேஸ், அதாவது தேச விரோத வழக்கு போடுறதுக்கான முயற்சிகளை இந்த மோடி அரசாங்கம் பார்க்கறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான ஒரு கேள்வி நமக்கே வரும்ல, எப்பா நீங்க ஆர்எஸ்எஸ் பத்தி பேசுங்க, பாஜகவை பத்தி பேசுங்க, ஏன் the state, Indian ஸ்டேட்டுங்கிற வார்த்தையை நீங்க ஏன் பயன்படுத்துறீங்க அப்படின்னு ராகுல் காந்தியை பார்த்து தேசப்பற்றுள்ளவங்க கேட்பாங்கல்ல, ஏன் நீங்க இந்தியன் ஸ்டேட்னு சொன்னீங்க அப்படிங்கிற கேள்வியை இயல்பா வரும்ல, நம்மளும் அப்படி கேட்போம்ல. உண்மையிலேயே ராகுல் காந்தி என்ன சொன்னாரு, ராகுல் காந்தியினுடைய தரப்பு தொடர்ச்சியாக என்ன விஷயத்தை திரும்ப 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 இந்தியன் ஸ்டேட்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத புரிஞ்சாதான் அவர் அந்த இடத்துல அந்த வார்த்தை பயன்படுத்துறதுக்கான உண்மையான விளக்கமே புரியும். அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் இன்னைக்கு கரெக்டா போயிருச்சு, மோடி அரசாங்கத்துக்கு ஆதரவாக வாக்காளர் பட்டியலை திருத்தங்கிற பேர்ல வாக்காளர்களை டெலிட் பண்றதும் போலி வாக்காளர்களை சேர்க்கிற வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்கு. சோ அப்ப தேர்தல் ஆணையம் ஃபெயிலியரா இருக்கு. ரெண்டாவது, பினான்ஸ் கமிஷன் தப்பா இருக்கு. குறிப்பா தென்னிந்திய மாநிலங்கள், தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் நிறைய நிதியை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு திருப்பி போதிய நிதியை கொடுக்கணும். இது குறித்தான ஒழுங்கான ரெக்கமெண்டேஷன் பினான்ஸ் கமிஷன் கொடுக்கணுமா இல்லையா? பினான்ஸ் கமிஷன் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது. காம்படிட்டிவ் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒழுங்கா வேலை செய்ய மாட்டேங்குது. இப்படி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள், அரசு இன்ஸ்டிடியூஷன் இருக்குல்ல, இந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே ஒழுங்கா செயல்பட மாட்டேங்குது. குறிப்பா பாத்தீங்கன்னா கல்வித்துறை சார்ந்து செயல்படக்கூடிய என்சிஆர்டியா இருக்கட்டும், இல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பல எஜுகேஷன் போர்டா இருக்கட்டும், இதுலெல்லாம் ஒழுங்கா செயல்பட மாட்டேங்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் காரன் உள்ள வந்து உட்கார்ந்துருக்கிறான். வெளிப்படையா ராகுல் காந்தி என்ன சொன்னார் அப்படின்னா, டெல்லியில ஒரு நூறு ஐஏஎஸ் ஆபீசர் உட்கார்ந்துருக்கிறான். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய தொண்ணூறு சதவீத மக்களை சார்ந்த குரூப் கிடையாது, அதாவது பத்து சதவீத உயர் ஜாதி, பார்ப்பன உயர் ஜாதியை சார்ந்த ஒரு பத்து சதவீதத்திலிருந்து ஒரு குரூப், ஒரு நூறு பேர் வந்து டெல்லியில உட்கார்ந்துக்கிட்டு ஒட்டுமொத்த இந்தியாவையும் அவன் தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்டை ஏற்கனவே ராகுல் காந்தி ஒரு முறை சொன்னார். அதாவது அவர் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, டெல்லியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு பிரதமர் அலுவலகம், பாதுகாப்பு செயலகம், வெளியுறவு செயலகம், அது மட்டும் இல்லாம பொருளாதாரம் குறித்து அட்வைஸ் கொடுக்கக்கூடிய economic advisory commission, planning commission, election commission, reserve bank, இப்படி எல்லாத்துக்குள்ளேயும் ஆர் எஸ் எஸ் காரன் வந்து உட்கார்ந்துக்கிட்டான். இந்த ஆர் எஸ் எஸ் காரன் வந்து உட்கார்ந்துகிட்டு முழுக்க முழுக்க இந்துத்துவா கொள்கையின் அடிப்படையில் இந்த இந்தியாவை மறுகட்டமைப்பு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் பாத்தீங்க அப்படின்னா இந்தியாங்கிற பேரை தூக்கிட்டு பாரத் அப்படிங்கிற பேரை கொண்டு வரணும், இந்தியாவை இந்து ராஷ்டிரமா மாத்தணும், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல செக்யூலர்ங்கிற வார்த்தை இருக்கு அதை நீக்கணும், சோசியலிசம்ங்கிற வார்த்தை இருக்கு அதை நீக்கணும், இப்படி ஒவ்வொன்றாக நீக்கிவிட்டு ஒரு புது இந்தியாவை, ஒரு இந்துத்துவ இந்தியாவை, ஒரு இந்து ராஷ்டிராங்கிற கட்டமைப்பு உருவாக்குறதுக்காக எல்லா இன்ஸ்டிடியூஷனையும் கைப்பற்றி விட்டார்கள் இந்த பாஜக ஆர் எஸ் எஸ் காரர்கள். அதைத்தான் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா இந்தியன் ஸ்டேட் அப்படின்னு சொல்றாரு. இந்தியன் ஸ்டேட்டுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த ஜனநாயக அமைப்புகள், இந்த அமைப்புகள் ஒரு காலத்தில் ஜனநாயகமாக இருந்தது, தேர்தல் ஆணையம் ஜனநாயகமாக இருந்தது, பினான்ஸ் கமிஷன் ஜனநாயகமாக இருந்தது, பிரதமர் அலுவலகம் ஜனநாயகமாக இருந்தது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஜனநாயகமாக இருந்தது, இந்தியாவினுடைய வங்கித்துறை எல்லாம் ஜனநாயகமாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா இது எல்லாமே அம்பானி அதானி மாதிரியான ஒரு குழுக்கு வேலை செய்யக்கூடிய ஒரு இன்ஸ்டிடியூஷனா மாறினதுக்கு காரணமே இதுக்குள்ள ஆர்எஸ்எஸ் காரங்க போய் உட்கார்ந்ததுனாலதான். இன்னைக்கு பாருங்க, என்சிஆர்டி அப்படிங்கக்கூடிய பாடத்திட்டத்துல காந்தியை பத்தி, நேரு பத்தி, பிளானிங் கமிஷனை பத்தி, தேர்தலை பத்தி, அம்பேத்கரை பத்தியான எல்லா விஷயத்தையும் நீக்கிட்டு முழுக்க முழுக்க இந்துத்துவ சித்தாந்தத்தை கொண்டு வந்து குழந்தைகள் படிக்கக்கூடிய பாடத்திட்டங்களுக்குள்ள இவங்க கொண்டு வர்றாங்க. இப்ப இதனுடைய வேலை என்ன? அப்ப என்சிஆர்டி கிரிட்டிசைஸ் பண்றது, தேர்தல் ஆணையத்தை கிரிட்டிசைஸ் பண்றது, அது மட்டும் இல்லாம ரிசர்வ் பேங்கை கிரிட்டிசைஸ் பண்றது, தேர்தல் பத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து பல்லாயிரம் கோடியை நிதியாக பல கார்பரேட் கம்பெனிகள்ட்ட இருந்து சுருட்டியது யாரு அப்படின்னா இந்த பாஜக தான். தேர்தல் பத்திரத்தை பயன்படுத்தி இந்த தேர்தல் பத்திரத்துக்கு அப்ரூவல் கொடுத்தது யாரு? Reserve bank of India. அது மட்டும் இல்லாம எலெக்ஷன் கமிஷன். சோ அப்ப இந்த இன்ஸ்டிடியூஷன் எல்லாமே முழுக்க முழுக்க கரப்டா மாறிக்கிட்டு இருக்கு. இந்துத்துவா பாஜக ஆட்களை உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சு இதை ரொம்ப மோசமானதா மாத்திட்டு இருக்காங்க. அப்ப இந்தியா அப்படிங்கிறதை ஒட்டுமொத்தமாக திரும்பவும் சலவை செய்து ஒரு ஜனநாயக பூர்வமான இந்தியாவை உருவாக்க வேண்டிய நிலைமை இருக்கு அப்படிங்கறதான் ராகுல் காந்தி வெளிப்படையா சொல்றார். We are now fighting the B J P, the R S S, Indian state itself அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறார். இது ரொம்ப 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 முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. அவர் இந்தியன் ஸ்டேட்னு பயன்படுத்திட்டார் அப்படிங்கிறதுனாலேயே பாத்தீங்க அப்படின்னா இல்ல இல்ல அவர் இந்தியாவினுடைய இறையாண்மைக்கும் இந்தியாவினுடைய ஒற்றுமைக்கும் எதிராக பேசிட்டார் அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை ஏற்கனவே உருவாக்கி இப்ப பாத்தீங்கன்னா நேற்று வழக்கு போட்டாங்க உத்தரப்பிரதேசத்துல. எப்படியாவது ராகுல் காந்தியை கைது பண்றதுக்காக அக்டோபர் ஒன்னாம் தேதி இந்த வழக்கை விசாரிக்கிறதுக்கு திரும்பவும் கோர்ட்டுக்கு வருது. அப்ப இவங்களுடைய முழு நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, எப்படியாவது ராகுல் காந்தியை நம்ம கைது பண்ணிடணும், ராகுல் காந்தி விட்டுறக்கூடாது, அவர் மேல தேச துரோக வழக்கு போட்டணும் அப்படிங்கிறதுல ரொம்ப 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 உறுதியாக இந்த மோடி அரசாங்கம் வேலை பார்த்துட்டு இருக்கு. இது இத்தோட நிக்கல. கடந்த ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா பாஜகவினுடைய ஐடி விங்கு விடிய விடிய தூங்காம ராகுல் காந்திக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்தை பண்றாங்க. ராகுல் காந்தி இந்த ஓட்சோரி ஓட்டு திருட்டு பிரச்சனையில ஒரு வார்த்தை சொல்றாரு. இந்தியாவினுடைய இளைஞர்கள், இந்தியாவினுடைய அடுத்த ஜெனரேஷன், இந்தியாவினுடைய ஜென்செட், இவங்க ஒரு புரட்சி பண்ணுவாங்க, அதாவது இவங்க வந்து இந்த இரு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதில் முன்னகர்ந்து நிற்பார்கள் அப்படிங்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துறாரு. அதாவது ரொம்ப துல்லியமா சொல்ல போனா பங்களாதேஷ்ல ஒரு புரட்சி நடந்துச்சு, நேபாளத்துல ஜென்செட்னு சொல்லக்கூடிய இளைஞர்கள் தொண்ணூத்தஞ்சுக்கு பிறகு பிறந்த அந்த மாணவ பருவத்திலிருந்து வரக்கூடிய இளைஞர்கள் என்ன என்ன பண்ணாங்க, மிகப்பெரிய போராட்டம் நடத்தினாங்க. அந்த ஊர்ல சோசியல் மீடியாலாம் பேன் பண்ணப்பட்டுச்சு. அதனால போராட்டம் நடத்தி அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை அந்த நாட்டை விட்டே ஓட வச்சுட்டு இப்ப புது ஆட்களை கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. இது மாதிரி இளைய சமுதாயம், இளைஞர்கள் இந்த நாட்டில் இது மாதிரி ஓட்டு திருட்டுக்கு எதிராக அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்காக முன் வருவார்கள் அப்படின்னு ராகுல் காந்தி பேசுனதை இவங்க உடனே திருச்சி, இங்க பாருங்க, நேபாளத்துல கலவரம் வந்த மாதிரி, பங்களாதேஷ்ல கலவரம் வந்த மாதிரி இந்த இந்தியாக்குள்ள ஒரு கலவரத்தை உருவாக்குறதுக்காக ராகுல் காந்தி செயல்படுறாரு, இவர் இந்த தேசத்துக்கு எதிராக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வெகு மக்கள் பிரச்சாரத்தை வேக வேகமாக கடந்த இருபத்தி நாலு மணி நேரமாக இந்த மோடி அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்க, அதுவும் குறிப்பா பாஜகவை சார்ந்த நிஷிகாந்த் துபே என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாருங்க, காலங்காலமாக இருந்த குடும்ப ஆட்சிக்கு எதிராகத்தான் அங்கெல்லாம் புரட்சி வந்துச்சு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பங்களாதேஷ்ல ஒரு இஸ்லாமிய ஆட்சியை கொண்டு வரதுக்காக தான் அங்க புரட்சி நடந்துச்சு. அது மட்டும் இல்லாம நேபாளத்துல ஒரு இந்து ராஷ்டிரத்தை கொண்டு வரதுக்காக தான் புரட்சி நடந்துச்சு. நீங்க இப்போ இங்க ஒரு மத புரட்சியை கொண்டு வர முயற்சி பண்றீங்களா அப்படின்னு சொல்லி பல்வேறு மோசமான திரிபுவாத ஸ்டேட்மெண்ட்டை வச்சு ராகுல் காந்தி மேல ஒரு மிகப்பெரிய பழியை சுமத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதே மாதிரி மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் என்ன பண்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கு எதிராக வேற சில ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி ராகுல் காந்தி சொன்னதை ஒட்டுமொத்தமாக மடைமாத்திர வேலையை அவங்க பாக்குறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த பாஜக குரூப் என்ன பண்ணுது அப்படின்னா, காங்கிரஸ் இருந்த காலகட்டத்தில் தான் ஒரு மிகப்பெரிய கரப்ஷனா இருந்துச்சு. இப்ப மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு எந்த விதமான கரப்ஷனுமே இல்லை. பங்களாதேஷ்லையும் நேபாளிலையும் நடந்த போராட்டம் அப்படிங்கிறது கரப்ஷனுக்கு எதிரான போராட்டம். அப்ப கண்டிப்பாக காங்கிரஸை தூக்கி எறிஞ்சாங்க இல்லையா? எப்போ அதாவது அண்ணா ஹசாரே மாதிரியான ஆட்கள் வந்து ராம்தேவ் பாபா ராம்தேவ் மாதிரியான ஆட்கள் ஒரு போராட்டம் நடத்தாங்க பாத்தீங்களா, அதுதான் வந்து ஒரு ஜென்செட் போராட்டம் மாதிரியான விஷயம். அதாவது வந்து முழுக்க முழுக்க காங்கிரஸ் மட்டும்தான் கரப்ஷன் பண்ணுச்சு, நாங்க வந்ததுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய யோக்கியமான அரசாங்கமா நாங்க நடத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி வெளிப்படையா நிஷிகாந்த் துபே என்ன சொல்றாரு அப்படின்னா, ராகுல் காந்தி பொய் பேசுறாரு, ஒரு மிகப்பெரிய அவதூறு உருவாக்குறாரு அப்படின்னு சொல்லி அவர் பேசுறாரு. நமக்கு அடிப்படையா வரக்கூடிய கேள்வி என்னன்னா, கடந்த பத்து ஆண்டுகள்ல குறிப்பாக ஐம்பத்தோராயிரம் கோடிக்கு மிகப்பெரிய டீல் போட்டாங்க இல்லையா ரஃபேல் விமானம் வாங்குறதுல, அந்த ரஃபேல் விமானம் வாங்குறதுல ஒரு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய நீதிமன்றமே அதை விசாரிக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அதாவது இந்தியாவினுடைய பாதுகாப்புக்கு டிஃபென்ஸுக்கு தேவையான ரஃபேல் விமானங்களை வாங்குவதில் ஊழல் நடந்திருக்கு. அதை நம்ம சொல்லலை, இவங்க டீல் போட்டிருக்காங்க பாத்தீங்களா, அந்த டீல் போட்ட நிறுவனம் பிரான்ஸ்ல இருக்கு. அந்த நிறுவனத்தின் மீது நேரடியாக நீதிமன்றத்திலேயே வழக்கு இருக்கு, கமிஷன் கொடுத்து தான் அந்த டீல் நடந்திருக்கு அப்படின்னு. இது மாதிரி ஒரு பெரிய பட்டியல் இருக்கு இந்த மோடி அரசாங்கத்துல. குறிப்பா சொல்ல போனா அடுத்தது பிஎம் கேர் ஃபண்டு. எல்லாம் கொரோனால செத்துக்கிட்டு இருந்தான், நீங்க என்ன பண்ணீங்க, பிஎம் கேர் ஃபண்டுன்னு ஒரு ஃபண்டை உருவாக்குனீங்க. அதுல பல்லாயிரம் கோடி நிதியை டொனேஷனா வாங்கிட்டு கடைசியில் என்ன சொன்னீங்க, இல்ல இல்ல இது கணக்கு காமிக்க வேண்டிய அவசியம் கிடையாது, இந்தியாவினுடைய கண்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல் கணக்கு பார்க்க வேண்டிய தேவை கிடையாது, ஏன்னா இது ஒரு தனிப்பட்ட அக்கௌண்ட் அப்படின்ட்டாங்க. மோடி அப்படிங்கிறவருடைய தனிப்பட்ட அக்கௌண்ட்டாங்க. நான் என்ன கேட்கிறேன், பிஎம் கேர் ஃபண்ட் பிரதமர் அப்படின்னு பேர் போட்டிருக்கிறீங்க, அரசாங்கத்தினுடைய யூஆர்எல் பயன்படுத்திருக்கிறீங்க, மோடி அதுல இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த போர்டு மெம்பரா இருக்கக்கூடியவங்க, அந்த ட்ரஸ்ட் மெம்பரா இருக்கக்கூடியவங்க நிர்மலா சீதாராமன் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து உள்துறை அமைச்சரா இருக்கக்கூடிய அமித்ஷா இருக்காரு. அப்புறம் எப்படி இது வந்து ஒரு தனிப்பட்ட ஃபண்டா மாறும்? ஏன் அந்த ஃபண்டை நீங்க கணக்கு காமிக்க மாட்டேங்கிறீங்க? இது வரைக்கும் இது வரைக்கும் அந்த ஃபண்டை கணக்கு காமிக்கல. ஸோ அப்போ இது மாதிரி பல கரப்ஷன்ஸ் இருக்கு. பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டமா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம ஆயுஷ்மான் பாரத் திட்டம், இந்த திட்டத்துல பல்லாயிரம் கோடி ஊழல். அது மட்டும் இல்லாம பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம், அதாவது வீடு கட்டி தரக்கூடிய திட்டம், அந்த திட்டத்துல எக்கச்சக்கமான ஊழல் நடந்திருக்கு. இது இல்லாம சிர்ஜான் ஸ்கேம், அதுல ஏகப்பட்ட கோடிகள். இதை விட மோசமான விஷயம் என்ன அப்படின்னா, ராமர் கோயில் கட்டுற தீர்ப்பு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்துச்சு இல்லையா, அப்ப பாஜகவை சார்ந்த ஒரு குழு அயோத்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய நிலங்களை வாங்கி ஆக்கிரமிச்சுட்டு பிற்பாடு எக்கச்சக்கமான ரேட் அதை வந்து அதிகப்படுத்தி வித்துருக்காங்க. இது எக்கச்சக்கமான டாக்குமெண்ட் மாட்டியிருக்கு. ஸோ அப்போ இது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பாஜக அரசாங்கத்தினுடைய ஊழல் ஒரு மிகப்பெரிய பட்டியலே இருக்கு.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, நேபாளத்தில் நடந்த போராட்டமோ பங்களாதேஷில் நடந்த போராட்டமோ கரப்ஷனுக்கு எதிரான போராட்டம், இதெல்லாம் வந்து காங்கிரஸுக்கு எதிரான போராட்டம் மாதிரி அப்படின்னு சொல்லி இதை மடமாத்தி விடுறாங்க. ஸோ அப்போ இவங்களுடைய ஒட்டுமொத்த நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னா, ராகுல் காந்தி பேசக்கூடிய விஷயங்களை அப்படியே பொய் பிரச்சாரமாக மாத்துறது, பாஜகவினுடைய இந்துத்துவாவினுடைய வார் ரூமை பயன்படுத்தி ஒரு பெரிய பொய் பிரச்சாரமாக ஒரு பக்கம் மாத்துறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடிசன் கேஸ், அதாவது தேச துரோக வழக்கு அப்படிங்கிற பேர்ல ராகுல் காந்தியை கைது பண்றதுக்காக ஜனவரி மாசம் அவர் பேசின ஒரு விஷயத்தை எடுத்து வச்சு பொய்யாக அதை திரிச்சு அவர் மேல வழக்கு போட்டு அந்த வழக்கை அவர் அக்டோபர் ஒன்னாம் தேதி கோர்ட்ல கொண்டு வந்து அவருக்கு எப்படியாவது தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு பல முயற்சிகளில் இந்த மோடி அரசாங்கம் தீவிரம் காட்டி வருது. பொறுத்திருந்து பார்ப்போம் இதை ராகுல் காந்தி எப்படி முறியடிக்கிறார். அது மட்டும் இல்லாம இது மாதிரி தேவையில்லாத அவதூறு வழக்குகள் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர் மேல போடுறதுனால ஏற்கனவே வந்து உச்சநீதிமன்றம் அவர் மேல போட்டிருந்த வழக்கை வந்து கேன்சல் பண்ணி அது ஒண்ணுமே இல்லைன்னு தூக்கி எறிஞ்சுச்சு. அதே போல தொடர்ச்சியாக இப்படி செய்வது குறித்து உச்சநீதிமன்றம் என்ன கண்டனத்தை தெரிவிக்க போறார்கள் அப்படின்னு பார்ப்போம்.